மார்த்தாண்டத்துலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலையும் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2 வருஷமாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேலப்பாளையத்தில் மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி மேலப்பாளையம் சந்தைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இல்லைன்னு டைரெக்டாக நம்மளை காண்டாக்ட் பண்ணி நம்ம பண்ணைக்கு டைரெக்டாக வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க செலக்ட் பண்ண மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பரான தலையத்து கிடேரி. மாடை பொறுத்தவரையில் ஒரு 15 நாள் கண்டு போடுறதுக்காகும். ஒரு சூப்பர் கிடாருன்னே சொல்லலாம். நல்ல உயரம், 3 நிறம் இருக்குது. கருப்பு, செவலை, வெள்ளை 3 நிறம் இருக்குது. அதனால் ரொம்ப அழகான கிடேரி. நல்ல ரோஸ் காம்பில் வந்து பார்த்திங்கன்னா காம்போட நல்ல நீளத்தோட நல்ல ஒரு காம்புக்கான காம்பு இடைவெளியோட சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மடியை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ஜம்முன்னு வைக்கும். மாட்டை பொறுத்தவரையில் 2 பல் கிடாரிங்கிறதால ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. மாட்டையும் மாற்றக்கூடிய சுச்சுவேஷன் இருக்காது. மாட்டை நீங்கள் எல்லோரும் பார்த்தோன்னே இது ஹெச்எஃப்னு நினைப்பீங்க. பட் ஆனால் மாடை பொறுத்தவரையில் இது ஹெச்எஃப் கிடையாது. ஹெச்எஃப்பும் ஜெர்சியோட மிக்சிங். என்ன காரணம்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதுகில் வந்து ஒரு செவலை நிறம் லேயர் போகும். மாட்டோட காது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை வரும். கொம்பு 2 கொம்புக்கு இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் ஒரு செவலை நிறம் இருக்கும். மாடு ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கிறதால கரையை பொறுத்தவரையில் நல்லா நீடித்து கறக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். பாலோட திக்னஸும் சூப்பராக இருக்கும். நம்ம பண்ணை எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு.